கார்த்திகை மாதம்னு சொன்னாலே நிறைய பேர் வந்து காய்கறி தான் சமைப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் காய்கறி தான். அதுக்குன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த மீன்கறி பாத்திரங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் சுத்தமாக கழுவி நீட் பண்ணுவாங்க, வீடெல்லாம் ஒதுக்குவாங்க. அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து எங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். அதாவது வந்து இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ஒன்று. கார்த்திகை ஒன்றுனாலே வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். முதல்ல கார்த்திகை ஒன்று நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். கார்த்திகை ஒன்று நாளே வந்து இந்த ஐயப்ப சாமி பக்தர்கள்லாம் மாலை போடுவாங்க. மாலை போடுறவங்க மாலை போடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலே வந்து விரதம் இருப்பாங்க. கார்த்திகை ஒன்றாந்தேதியில் முப்பதாம் தேதி வரைக்கும் மீனெல்லாம் வாங்காமல் விரதம் இருக்கிறவங்களும் விரதம் இருப்பாங்க. அது உண்மையாகவே வீடெல்லாம் வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லியும் கா வீட்டு முன்னாடி ஒரு விளக்கு வைப்பாங்க. அப்படியெல்லாம் வைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நல்ல நாள் வந்தாலே நம்ம வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். ஒரு பொங்கலாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், ஒரு ஆயுத பூஜையாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலுமே வந்து நம்ம வந்து வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி இருந்தால் தான் அந்த பண்டிகை நமக்கு கொண்டாடின மாதிரி இருக்கும். சரி, நாளைக்கு கார்த்திகை ஒன்றாந்தேதி நம்மளும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் இன்னைக்கு க்ளீனிங்கில் இறங்கிட்டேன். அப்பப்போ வேலைன்னு சொன்னால் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா டயர்ட் ஆகிடுது. தையல் மிஷின்லாம் அவ்வளோ பொருளையும் கொண்டு வச்சு எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ஒதுக்கினாலும் இன்னும் அந்த இடத்துல தான் அந்த பொருளை கொண்டு வைப்பாங்க. இருந்தாலும் அப்பப்போ ஒதுக்கிட்டு இருந்தால் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி வேலை குறைய போகிறது கிடையாது, அது ஒன்று. சரி, வீடு நல்லா அழகாகவே நீட் பண்ணியாச்சு. வீடெல்லாம் வளையாமலே அடித்து தூத்து சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ரிமோட் உடஞ்சி போச்சு. க்ளீன் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு ரிமோட்டை தான் உடச்சி வச்சுருக்கேன். சரி, பரவாயில்ல, இனி வந்து வேறு வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து விசேஷங்களுக்கெல்லாம் வீடெல்லாம் சுத்தமாக வச்சுருப்பீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். சுத்தமானா நம்ம எப்போவுமே பொம்பளைங்க வீடை சுத்தமாக வைக்கிறது, சமைக்கிறது இதுதான் நமக்கு வேலை. இருந்தாலும் விசேஷம் வரும்போது சுத்தம் பண்ணுறது அது வந்து நல்லாயிருக்கும். வீடெல்லாம் தொடச்சி வளையாமலாம் அடித்து அப்படியே வீடெல்லாம் தூத்து போட்டு க்ளீன் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஆனால் எவ்வளோ வேலை செஞ்சாலும் கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே டயர்ட் ஆகிடுது, ரொம்ப செய்ய முடியலை. இன்றைக்கி நானும் என் பிள்ளையும் வந்து எனக்கு ரெண்டாவது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணா. அவளும் நானும் தான் வந்து எல்லா வேலையுமே இன்றைக்கி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சது முடிஞ்சாச்சு. தூத்துட்டு அப்புறமா எல்லா வேலையும் நம்மளால் ஒன்று போலலாம் செஞ்சிட்ருக்க முடியாது, நம்மளால் முடியாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் செஞ்சிட்ருக்கேன். அதாவது செய்கிறவங்க எல்லா வேலையும் ஒன்று போல் செய்கிறவங்களும் இருக்காங்க. அவ்வளோக்கு நமக்கு தெம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆறு மணி ஆக போகுது. அதுக்கப்புறம் வந்து தூத்து வெளியே தள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக படபடன்னு வீடையும் தூத்தாச்சு. இன்னைக்கு ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனுக்கு போகலாம் அப்படின்னு கிச்சனில் போனால் தான் அங்கே போனாலே பயமாக இருக்குது. அங்கே போனால் தான் வேலை ஒரு நாள் நமக்கு தீர மாட்டாங்க. அப்பப்போ வேலைன்னு சொன்னால் அவ்வளோ வேலை, எவ்வளோதான் ஒதுக்கினாலும் திருப்பி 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 பாத்திரங்கள் வந்துட்டு இருக்கு. முடியலை. கிச்சன் தான் உண்மையாகவே ஒரு பெரிய இதாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் செஞ்சு ஆகணும். இப்போ நான் ஒவ்வொன்றா ஒதுக்கி எல்லாம் நீட் பண்ணி வச்சாச்சு.
பாத்திரங்கள்லாம் நிறைய கிடக்கு. அந்த பாத்திரங்கள்லாம் வந்து நம்ம பொறுமையாகவே கழுவி எடுத்துடலாம். இப்போ கழுவுறதுக்கெலாம் வந்து நேரம் இல்லை. அதனால் அப்புறமா கிடக்கட்டும், கழுவி எடுத்துக்கலாம். வீடு நீட் பண்ணியாச்சு. வீடு தூத்து தொடச்சிட்டு இடம்லாம் நீட்டான பிறகு அந்த வெறும் தரையில் நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோன்னா அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குதே.